இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சிறுநீர் தொற்றுக்கான அறிகுறிகள் என்னென்ன என்பதை பத்தி தான். இன்றைய நிலையில அதிக மக்கள் சிறுநீர் பாதை நோய் தொற்றால் அவதிப்படுறாங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை இந்த நோயால் பாதிக்கப்படுகின்றனர். அந்த வகையில இன்று சிறுநீர் நோய் தொற்று இருந்தால் உடல்ல என்னென்ன அறிகுறிகள் தோன்றும் என்பதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன அறிகுறிகள்? இந்த சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருக்குமே வரும். பெரும்பாலும் இந்த நோய் தொற்று அதிக அளவுல பெண்களையே பாதிக்குது. தோல் அல்லது மலக்குடல்ல இருந்து வரும் பாக்டீரியாக்கள் சிறுநீர் குழாய்க்குள் நுழைந்து சிறுநீர் பாதையில் உள்ள உறுப்புகளை பாதிக்குது. இதனாலதான் சிறுநீர் பாதையில தொற்றுகள் ஏற்படுது. இந்த நோய் தொற்றுகள் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பை போன்ற இடங்கள்ல காணப்படும். சிறுநீர் வெளியேறும் பாதையில எங்கு வேண்டுமானாலும் இந்த தொற்று ஏற்படலாம். இது ஒரு பாக்டீரியா நோய் தொற்று என்று மருத்துவ ஆய்வுகள்ல கூறப்படுது. இந்த தொற்று சிறுநீரகத்தின் உறுப்புகளை அடையும் போது வெவ்வேறு அறிகுறிகள் ஏற்படுது. மேலும் இந்த தொற்று கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு இந்த தொற்று இருந்தால் அது பிறக்கும் குழந்தைக்கும் ஏற்படக்கூடும் என்று மருத்துவ ஆய்வுகள்ல சொல்றாங்க. அடிக்கடி சிறுநீர் வருவது போன்ற உணர்வு இருக்கும். ஆனால் சிறுநீர் வந்து கொஞ்சமா தான் வெளியேறும். சிறுநீர் நிறம் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். சில நேரம் துர்நாற்றம் வீசக்கூடும். சில நேரங்கள்ல அடிவயிற்றில் தசைப்பிடிப்பு போன்று இருக்கும். சில சமயங்கள்ல சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீருடன் ரத்தம் கலந்து வெளியேறும். சிறுநீர் கழிக்கும் போது அதிகமான எரிச்சல் ஏற்படும். சிலருக்கு கடுமையான வலி கூட ஏற்படலாம். சிலருக்கு இந்த தொற்றால் அதிக காய்ச்சல் கூட வரும். குளிர் மற்றும் நடுக்கம் போன்ற உணர்வும் வரும். முதுகு பகுதிகளில் கடுமையான வலி இருக்கும். இந்த தொற்றால் சிலருக்கு குமட்டல் மற்றும் வாந்தி கூட வரலாம். இந்த தொற்று இருந்துச்சுன்னா அடி வயிற்றுல கடுமையான வலி ஏற்படும். இந்த சிறுநீர் பாதை தொற்றுகளை ஆரம்பத்திலேயே நம்ம நல்லா கவனிக்க வேண்டும். தவறினால் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம மருத்துவரை அணுகி ஆரம்பத்திலேயே இதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சிறுநீர் தொற்று அனைத்தையும் சரி செய்வதற்கு இந்த ஒரு பொடி மட்டுமே போதுமானது. அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த ஒரு பொடி பண்ணி சாப்பிட்டாலே போதும், அது கண்டிப்பா சரியாயிடும். அது என்ன பொடி, இதற்கு தேவையான பொருட்களை பற்றி பார்க்கலாம். கருப்பு உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணீர் ஒரு டம்ளர். முதல்ல அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைத்து அதுல நாம் எடுத்து வைத்துள்ள ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆகியவற்றை சேர்த்து லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பின்னர் அதனை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பொடி செஞ்சு அரைச்சி ஒரு மூடி போட்டு கண்ணாடி பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கணும். பிறகு அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைத்து அதுல ஒரு நம்ம எடுத்து வைத்துள்ள ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி லேசாக சுட வச்சுக்கணும். அதன் பிறகு அதனோட நம்ம முன்னரே தயார் செஞ்சு வச்ச அந்த பொடியில இருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அதனை காலையில வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வரணும். இதனை இரண்டு வாரத்திற்கு தொடர்ந்து காலையில வெறும் வயிற்றில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உங்களுக்கு உள்ள சிறுநீர் தொற்று அனைத்துமே நீங்குவதை நீங்களே காணலாம். சிறுநீர் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பொடியை செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு வச்சுக்கிட்டு இதை வந்து காலையில வெறும் வயிற்றுல நீங்க ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு வந்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமா அது குறைய ஆரம்பிக்கும். மேலும் ஒரு நாளைக்கு மூன்றுல இருந்து நாலு லிட்டர் தண்ணீர் குடித்தாலே இது போன்ற சிறுநீர் அல்லது சிறுநீரக பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதனால தண்ணீர் வந்து ரொம்ப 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 அவசியமான ஒரு மருந்து. நம்ம இது காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இதை ப்ராப்பரா குடிச்சிட்டு வந்தாலே போதும், எந்த பிரச்சனையுமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க அனுப்புற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.